ஆகையால் கோவை மாநகராட்சியோடு இணைந்து நேர்டு தொண்டு நிறுவனம் ஐம்பது மாநகர துப்புரவு பணியாளர்களுக்காக இந்த ஒரு வார பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணக்கூடிய செப்டிக் டேங்க் வண்டி வாங்குவதற்கு பத்து லட்சம் ஆனால் அதில் ஐந்து லட்சம் வரைக்கும் மானியத்துடன் இந்த சான்றிதழ் இருந்தால் மத்திய அரசாங்கத்தின் துப்புரவு பணியாளர்கள் நல மேம்பாட்டு வாரியம் வழங்கி கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி ரோபோ என்று சொல்லக்கூடிய அடைப்பை சரி செய்யும் இயந்திரத்தை பதினைஞ்சு லட்சம் முதல் இருபது லட்சம் வரை செலவாகிறது. இது இல்லாமல் அவங்களுக்கு பாதி மானியத்துடன் இயந்திரங்கள் வாங்குவதற்கு பாதி மானியத்துடன் கடன் வசதியும் பேங்க் மூலமாக ஏற்பாடு செய்து கொடுத்துக்கின்றிருக்கிறோம். குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிப்பது, குப்பையிலிருந்து பஸ்ஸு, லாரி போன்ற வாகனங்களை இயக்குவதற்கும் திட்டங்கள் தீட்டி துப்புரவு பணியாளர் மூலம் செயல்பட்டால் குப்பையிலிருந்து அந்த எரிவாயு தயாரிப்பதற்கு இருபது கோடி வரை செலவாகிறது. அதற்கு மத்திய அரசாங்கம் எட்டு கோடி முதல் பத்து கோடி வரை உள்ள மானியத்தை வழங்குகின்றது. இந்த மாதிரி உள்ள பயிற்சிகள் அவங்களுக்கு மிக மிக முக்கியமாக இருக்கும். அவர்களை இந்த பணியிலிருந்து வெளியெடுத்து இயந்திரங்களை வைத்து அவங்கள் பத்து இருபது பேருக்கு வேலை கொடுப்பதற்காகத்தான் நேர்டு தொண்டு நிறுவனம் பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு எங்களுக்கு கோவை மாநகராட்சியும் தமிழக அரசும் தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் வேண்டிய உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த துப்புரவு பணியாளரின் வாழ்வில் ஒளியேற்றுவதற்காக இந்த நேரத்தில் நான் கட சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சார், அதற்கான அந்த ரோபோட்டிக்
நம்ம இடம் ஏதோ கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்கண்ணா மேடம், ஏதோ டெப்டி கலெக்டர்
என்னங்க?
அந்த
ஆ டெப்டி க
அவங்களுக்கு இடம்.
இடம் கொடுக்கறது வந்து அவங்களுக்கு விவசாயம் விவசாயம் பண்ணி அதில் உள்ள லாபத்தை எடுத்துக்கிறலாம். ரொம்ப ஸ்லோவாக அந்த பணத்தை திருப்பி கட்டிக்கலாம். அஞ்சு லட்சம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
அஞ்சு லட்சம் மானியம்
அது போக பத்து லட்சம் வந்து கொடுக்கறதுக்கு அதுக்கு வட்டி வந்து ஆறு பர்சன்ட் நாலு பர்சன்ட் தான், ஆறு ஆறு ரூபா திருப்பி கொடுத்துருவாங்க.
ஆறு பர்சன்ட்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு சலுகை கொடுக்குறது முப்பது பேருக்கு கொடுக்குறேன்னு இருக்காங்க. அதில் அத்தனை பேரும் சரின்னு சொல்லி உடனே இடம் பார்த்து எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தாங்கன்னு கேட்டிருக்கிறாங்க.
இந்த பயிற்சியின் வெற்றியே எல்லாரும் இந்த நிலம் வாங்க முன் வந்ததே வெற்றின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பயிற்சி நடைபெற்றுள்ளது.
ஆனால் அந்த இது ட்ரைனிங் சொல்கிறீங்க இல்லையா, பயிற்சி, அது வந்து அது அதுக்கு தேவையான தளவாடங்கள்லாம் நம்ம வச்சிருக்கோமா?
ஆ ஆ
அந்த ரோபோ அதெல்லாம் வச்சிருக்கோமா, இல்லை எப்படி கொடுக்குறோம்?
எல்லாம் வச்சுருக்கோம். அந்த தளவாடம், ஆட்டோமேட்டிக்காக வேக்கம் கிளீனர் மிஷினு, பாதுகாப்பு உபகரணங்கள் எல்லாமே வச்சு அவங்களுக்கு ஒரு வாரம் ஃபுல்லாக அந்த பயிற்சி கொடுத்து அவங்க சொந்தமாக தொழில் செய்கிற அளவுக்கு அவங்கள உற்பத்தி இது பண்ணுறோம்.
ம்
இதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு மூணு மாதம் பயிற்சி கொடுக்கும்.
ம்
அவங்க அந்த வண்டியை ஓட்டுறதுக்கு எல்லாம் வந்து கூட இருந்தே அவங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு கொடுத்து அவங்க சுயமாக ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு சம்பாத்தியம் பண்ணுற அளவுக்கு ஏற்பாடு அந்த பயிற்சிக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்.
ஆமாம். இப்போ இப்போ மாநகராட்சியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து அஹ், பாதுகாப்பு தளவாடங்கள் கொடுத்தா கூட பயன்படுத்தாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம எதை
இந்த பயிற்சி நோக்கம் அந்த பய தளவாட பயன் கட்டாயம் பயன்படுத்தணும். பாதுகாப்பு உபகரணங்களை நீங்கள் பயன்படுத்தணும். அது உங்கள் உயிருக்கே இடைஞ்சலாக முடியுது.
அதனால் அந்த பயிற்சியின் போது நாங்களே பாதுகாப்பு உபகரணங்களை அவங்களுக்கு கொடுக்கோம்.
ம்.
முகக்கவசம், காலுறை, கையுறை இதெல்லாம் கொடுத்து நிச்சயமாக இதெல்லாம் பயன்படுத்துங்க, அப்போ தான் உங்கள் வாழ்வில் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் முன்னேற முடியும்னு சொல்லியிருக்கோம். அவங்க பயன்படுத்துகிறேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
ஓகேண்ணா. இந்த பயிற்சிக்கு வராதவங்கள நீங்கள் ஏதாச்சும் நேரில் பார்க்குறீங்களா?
அப்புறம்
அந்த மாதிரி நம்ம சாலைகளில் பார்ப்போம், இல்லை ஒவ்வொரு சங்கமாக இருக்கவங்க சிலர்லாம் வர மாட்டாங்க இல்லையா? அவங்கக்கிட்ட நம்ம எப்படி கொண்டு போய் சேர்த்த போகிறோம் சார் இதை வந்துட்டு?
இது பெரிய ஒரு பிரச்சனை தான். நாங்கள் மாநகராட்சி ஆணையர்கிட்ட சொல்லி அவரும் நிறைய இடத்துல அவங்க ப மாநகராட்சியில் ப பயிற்சி இல்லாட்டா கூட இல்லை, வெளியில் ரேட் பிக்கர்னு சொல்கிறோம், தெருவில் குப்பையை பொறுக்கிறோம், அவங்களுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு ஆதார் கார்டு வாங்கி கொடுத்து இந்த பயிற்சியை வாங்குறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். Okay sir.
அப்புறம் மூலிகை பற்றி அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துருக்கோம்.
ம்.
அந்த மூலிகை விழிப்புணர்வு கொடுத்ததுனால நூற்றி இருபது வருஷம் வரைக்கும், குறைந்தது நூற்றி இருபது வயசு வரைக்கும் அவங்க ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு நாங்கள் மூலிகை பற்றி எழுதி புக்கை கொடுத்துருக்கோம்.
நேற்று தான் கொடுத்தோம், இன்னைக்கு ரெடி ஆயிடுச்சு ஒரே நாள். அதனால அந்த ஃபங்க்ஷன்ல நலவாரிய நம்ம இது வரைக்கும் மாநகராட்சியிலேயே கோயம்புத்தூர் மாநகராட்சி நலவாரிய அட்டை அதிகமா எல்லாருமே வாங்கின மாதிரி வாங்கிட்டோம். அதுக்கு மேடத்துக்கும் கமிஷனருக்கும் நம்ம என்ஜிஓ மூணு பேரும் இணைஞ்சு செஞ்சோம். எல்லாரும் வாங்கிட்டாங்க. ஒன்று ரெண்டு வாங்காம இருக்காங்க, அவங்களையும் நம்ம வாங்கி கொடுத்துருந்தோம். அதனால நம்ம நெஞ்சார்ந்த நன்றி உங்க சார்பாகவும் என் சார்ந்திருக்கும் மேடத்தை நிறுவனத்தின் தலைவர் சத்யஜோதி அம்மா அவர்கள். அப்ப நிகழ்ச்சியின் முதல் கட்டமாக நலவாரிய அட்டை வழங்குறதை நம்ம வழங்குறோம். அதுக்கப்புறம் பாதுகாப்பு உபகரணங்கள், சானிடைசர், முகக்கவசம், இதெல்லாம் உங்க தொழிலுக்கு ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு தூய்மை பணியாளர்களும் பயன்படுத்த வேண்டியது. அதை நம்ம பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுக்கும். அப்புறம் நலத்திட்டங்கள்லாம் உங்களுக்கு சேலை, ஸ்வீட்டு இதெல்லாம் கொடுக்கும். ஒரு ஒரு வார பயிற்சி ரொம்ப வேகமான பயிற்சி. அதுலேயே உங்களுக்கு இனி எல்லாம் இயந்திரங்களால பண்ணக்கூடியதான் பண்ண போறோம். ஆள் செப்டிக் டேங்க்ல எந்த காரணத்தை முன்னிட்டும் யாரும் இறங்கக்கூடாது அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்திருக்கோம். இந்த ஒரு ஒரு வார பயிற்சியில எந்த வித காரணத்தை முன்னிட்டும் கழிவுநீர் தொட்டி, கழிவு அந்த கால்வாயில ட்ரைனேஜ்ல சொல்ல அந்த தண்ணி போற தட்டியில மேன்ஹோல்னு சொல்றாங்க, மூடி அடைப்பு இருக்கும், அதை எடுத்தெல்லாம் யாரும் உள்ள இறங்கக்கூடாது. அதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சு, அதுக்கு தான் உங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கோம். இந்த சான்றிதழ் இருந்தா அந்த மிஷின் வாங்குறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மானியம் கிடைக்கும். இந்த சான்றிதழ் பயிற்சி முடிச்சவங்க இன்னைக்கு வந்து டெல்லியில இருந்து உங்களை வந்து அசஸ் பண்ணாங்க, உங்க திறன் எப்படி நல்லா படிச்சுக்கிட்டாங்களா இல்லையான்னு தியரி எக்ஸாம், பிராக்டிகல் எக்ஸாம் எல்லாம் வச்சு உங்களுக்கு சான்றிதழ் கொடுக்க போறாங்க. அந்த சான்றிதழ் இருந்தா இந்த மிஷினரிஸ் எல்லாம் வாங்குறதுக்கு லட்சக்கணக்காக ஆகிறதுல உங்களுக்கு பாதி. அதே மாதிரி இந்த குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு குப்பையிலிருந்து இயந்திரங்களை இயக்கிறதுக்கு பஸ்ஸு, லாரி, பைக்கு, ஸ்கூட்ரு இதெல்லாம் ஓட்டுறதுக்கு குப்பை தான் பயன்பட போகுது. அந்த திட்டத்தை சேர்த்துறதுக்கு இருபது கோடி ஆகுது. அதுக்கு உங்களுக்கு பத்து கோடி வரைக்கும் மானியமெல்லாம் இருக்கு. அதை நீங்க சான்றிதழ் இருந்தால் தான் செயல்படுத்த முடியும். அதனால முதல் நலவாரி அட்டை கிடைச்சாவே உங்களுக்கு நிறைய சலுகைகள் இருக்கு மேடம். அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு விவரமா சொல்லுவாங்க. அவங்கள உங்க சார்பா என் சார்பா வருகிறேன் என்று வரவேற்கிறேன். நம்ம நேரத்துக்கு சத்தியஜோதி அம்மா, உங்களுக்கு மருந்தே உணவு, உணவே மருந்து அப்படிங்கிற பத்தி நல்லா வகுப்படுத்திருக்காங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் உடம்பை கெடுத்துடக்கூடாது. கொரோனா காலகட்டத்தில் எல்லாரும் உடம்பை நீங்க பாதுகாத்து இருக்கிறதுனால தான் இந்த வேலையை பணியை பண்ண முடிஞ்சது. மற்றவங்களாம் வீட்டை விட்டு வெளியே வரல, நீங்களாம் உங்க பணியை செஞ்சாங்க. அதனால அதையும் உடம்பை கவனிச்சுக்கிட்டு குடும்பத்தையும் கவனிச்சுக்கிட்டு நம்ம நாலு பேருக்கு நல்ல உதவி பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா தொழிலிருந்து வெளியே வந்து இயந்திரங்களால செய்யற தொழிலை செய்து அந்த பயிற்சி நடக்குது. நம்மளும் சுத்தமா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம தொழில் நாலு பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஆகணும். அந்த மாதிரி உள்ள முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு இப்ப அன்னைக்கு வந்து நம்மளை கௌரவிக்காங்க. அதனால முதல்ல மே முதற்கட்டமா அந்த நிறுவனத்தின் தலைவர் சத்யஜோதி ஒரு கருத்தை சொல்லுவாங்க. அது பிறகு மேடம் அவர்கள் நலவாரியத்தை மற்றதெல்லாம் ஒரு நாள் வழங்குவாங்க. மேடம் சுருக்கமா
தொண்டு நிறுவனம் வந்து நாற்பது வருஷத்துக்கு மேல இயங்கிட்டு இருக்கு. அதுல வந்து பயோகேஸ், ஸ்மோக்லெஸ் சூலா, சோலார் எனர்ஜி, விண்ட் எனர்ஜி எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேல சோலார் எனர்ஜிக்கு பயிற்சி பசுமை வீடுகள் கட்ட திட்டத்துல பயிற்சி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில துப்புரவு தொழிலாளருக்கு முதன் முதல்ல இவ்வளவு நாள்ல அதிகமா அதிகமான பேருக்கு சேலம், திருச்சி, மதுரை, அப்புறம் வந்து தூத்துக்குடி, இங்க இந்த மாவட்டங்கள் எல்லாம் அதிக மெம்பர்களுக்கு பயிற்சி கொடுத்தது நேடு தொண்டு நிறுவனம் மட்டும்தான். அதுல வந்து பெண்களுக்கு வந்து விழிப்புணர்வு, இப்ப ஏதாவது தேள் கடிச்சதுன்னா, பாம்பு கடிச்சதுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் எப்படி பண்ணலாம், அதுக்கு என்ன மாதிரி தற்காத்து கொள்றது, அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு எப்படி போறது, எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். மூலிகை ஜெராக்ஸும் கொடுத்துருக்கேன். சுகர் வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், வந்தா என்ன பண்ணணும், எது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கேன். கொரோனா வர வரக்கூடாதுங்கிறதுக்கு முருங்கைக்கீரை எந்த அளவுக்கு பயன்படுது, காய வச்சு பவுடர் பண்ணி சாப்பிடுறத சொல்லி கொடுத்துருக்கேன். அதை முறையா கடைப்பிடிங்க, நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
நலவாரிய அட்டையை வழங்கி சிறப்புரையாற்ற வந்துள்ள டெப்டி கலெக்டர் தாட்கோ மாவட்ட மேலாளர் மேடம் மகேஸ்வரி அவர்களே நல்ல நலவாரிய அட்டை வழங்குவதற்கு வாசிங்க.
கைத்தட்டு, கைத்தட்டு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் நலவாரி அட்டை வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லாதவங்க சார்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க ரெடி பண்ணி தருவாங்க, நாங்கள் உடனே கொண்டு வந்துடுறோம். அந்த நலவாரி அட்டையில என்னென்ன பயன் இருக்குன்னு அதை ஓப்பன் பண்ணோன்னே லெஃப்ட் சைடு படிச்சீங்கன்னா தெரியும். அதுல வந்து உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தா, உங்களுக்கு எலிஜிபிலிட்டி அதுல வருதுன்னா நீங்க விண்ணப்பிச்சா அதை நாங்கள் வந்து ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பி அமௌண்ட் உடனே வாங்கி தந்துடுவோம். நான் இப்போ பொதுவாக நான் இங்கே வரணும்னு நினைச்சது எதுக்குன்னா, நம்மக்கிட்ட இப்போ புது ஸ்கீம் சொல்றாங்க. எப்படின்னா, இது வரைக்கும் ஏதோ எல்லாரும் அப்ளிகேஷன் போடுவாங்க, நம்ம அந்த லோனை சாங்ஷன் பண்ணி கொடுப்போம், என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை.
நிலம் வாங்கும் திட்டம் அப்படின்னு ஒரு புது சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதுல நீங்க லேண்ட் வாங்கிக்கலாம். அது வந்து உங்களுக்கு எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் அதுக்கு வாங்க முடியும், பிற இனத்தவர் வாங்க முடியாது. நம்ம டவுனுக்குள்ள, கோயம்புத்தூர் டவுனுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்மளுக்கு லேண்ட் வந்து ரொம்ப ரேட் அதிகமா இருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி விவசாய நிலமெல்லாம் இந்த இந்த டவுனுக்குள்ள வாங்க முடியாது. இதே கொஞ்சம் ரொம்ப தள்ளி ஒரு வில்லேஜ் சைட்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும் லேண்டு. அஞ்சு லட்சம் ரூபாய் இதுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீயும் இல்லை, ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள ஃபீஸும் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரீயா. அப்ப அஞ்சு லட்சம் ரூபாயும் கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் இல்லை. அதுக்கு மேல ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் அந்த லேண்டு வருது, ஒரு அரை ஏக்கர் பதினஞ்சு லட்சம் ரூபாய் அப்படின்னு பேசிட்டீங்கன்னா மீதி பத்து லட்சம் ரூபாய ஐஓபி பேங்க்ல நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி தந்துடுறோம். அப்போ உங்களுக்கு எந்த செலவுமே இல்லை. பத்து லட்சம் லோன் வாங்கி கொடுத்துட்றோம், அஞ்சு லட்சம் நாங்களே சப்சிடி கொடுத்துட்றோம், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீயும் இல்லை. ஆனா உங்களுக்கு அரை ஏக்கரோ ஒரு ஏக்கரோ அந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்குரிய லேண்டு உங்க கையில இருக்கும். அந்த பத்து லட்சம் ரூபாயை நீங்க ரீபே பண்ணணும், திருப்பி செலுத்தணும். அதையும் நீங்க ஆறு மாசம் வரைக்கும் அந்த டியூ டேட் தவறாம லோனை கட்டிட்டீங்கன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் பேங்க்ல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு நீங்க லோன் முடிய போறப்ப ஆறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்டை கால்குலேட் பண்ணி பேங்க்ல ஒரு பத்து பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்னு வைங்க, நூத்துக்கு ஒரு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா ஆறு பைசாவை நாங்க திருப்பி தந்துருவோம், ஆறு ரூபாய. இப்போ நீங்க பத்து பர்சன்ட் நாலு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் மட்டும் நீங்க பேங்க்கு கட்டினா போதும், மீதி பணத்தையும் நாங்க திருப்பி தருவோம்.
வருஷத்துக்கு நாலே
ஆஹ் இவ்வளோ சலுகை இருக்கு, இதை யாருமே பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள் கூட இந்த நிலம் வாங்கும் திட்டத்துல பயன் பெறல. நான் என்ன சொல்றேன், டவுனுக்குள்ள நான் இன்னைக்கு வந்ததே முக்கியமா இவர்கிட்ட நான் இவ்வளோ எக்ஸ்கியூஸ் கேட்டு இந்த அறிவறியிலையும் காலையில சிஎம் ஃபங்க்ஷனு, மத்தியானம் பிரைம் மினிஸ்டர் விசி முடிச்சு இந்த இடத்துக்கு வரணும்னு நான் நினைக்கிறேன்னா இங்கிருந்து ஒரு ரெண்டு பேராவது இந்த லேண்டை வாங்கணும்னு நான் ஆசைப்படுறேன். உங்களுக்கு தேவை இருக்குதோ இல்லையோ, எப்படியாவது இந்த ஏரியால இருக்க மக்கள் ஒரு ரெண்டு பேராவது நிலம் வாங்கணும். அவங்கள பார்த்து இன்னும் ரெண்டு பேர் வாங்குவாங்க. யாராவது ஒருத்தர் முன்னாடி வந்தாதான் அவங்கள பார்த்து நம்ம மக்கள் வந்து முன்னேறுவாங்க. அதுக்காக தான் நான் வந்தேன். ஒவ்வொரு மீட்டிங்லயும் நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன், என்ன கோயம்புத்தூர்ல ஒரு கேஸ் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு கேஸ் கூட பண்ண மாட்டேங்கிறீங்கன்ட்டு. ஆனா நான் இந்த டைம் செக்ரட்டரி கூட என்ன கேட்டாங்க. நான் அக்டோபர் மாசம் தான் ஜாயின் பண்ணேன். நான் ஜாயின் பண்ணி இருக்கிற வேலை பெண்டிங் வேலை அப்பப்போ வர்ற வேலையை பார்க்கவே எனக்கு சரியா இருக்கு. நீங்களாவது ஒரு முயற்சி எடுத்து யாராவது நிலம் விற்கிறாங்க அப்படின்னா அந்த விற்கிறவங்களோட பத்திர ஜெராக்ஸும் நீங்க என்கிட்ட கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அது எல்லாமே நான் உங்களுக்கு ஃபாலோ பண்ணி பண்ணி தரேன். பேங்க் லோனா இருக்கட்டும், நான் வந்து உங்களுக்கு கைட் பண்றேன் எப்படி வாங்கணும் என்ன பண்ணணும். நீங்க அலைய வேண்டிய அவசியமே இல்லை.
எங்க யாருக்கிட்ட நீங்க நிலம் வாங்க போறீங்க அந்த ரேட்டை மட்டும் நீங்க பேசிக்கிட்டு என்கிட்ட வந்துட்டா போதும். நான் வந்து எல்லாமே பண்ணி உங்களுக்கு அந்த லேண்டை வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி டாக்குமெண்ட்டை உங்களுக்கு கொடுக்குற வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணி வாங்கி கொடுத்துருவேன். இந்த இதை வந்து யாருமே செய்ய மாட்டாங்க. ஆனா நான் வந்து செய்யறேன்னு சொல்றேன். நீங்க என் கூட கோஆப்ரேட் பண்ணி அட்லீஸ்ட் முயற்சி பண்ணுங்க. நான் இங்க நான் டவுனுக்குள்ள இருக்கேன், நான் வில்லேஜ் சைடு லேண்டை வாங்கி என்ன பண்ண போறேன் அப்படி யோசிக்காதீங்க. ஒரு வில்லேஜ் சைடு ஒரு காலி நிலத்தை வாங்குங்க, சுத்தி ஒரு முள்ளு வேலியை போடுங்க, இடையில தென்னை நாத்து வைங்க, ஒரு வேலைக்கு ஒரு ஆளை வைங்க, இடையில ஊடு பயிர் போடுங்க. ஏதாவது ஒரு இன்கம் வரும். மூணு வருஷத்துல காய் வரும்ன்றாங்க, ஆறு வருஷத்துல காய்க்கிற மாதிரி மரம் இருக்கு, அஞ்சு வருஷத்துல காய்க்கிற மாதிரி மரம். சீக்கிரமா காய்க்கிற மாதிரி மரத்தை நம்ம நட்டீங்கன்னா சீக்கிரமா நம்மளுக்கு இன்கம் வரும். இடையில ஊடு பயிர் ஏதாவது போட்டீங்கன்னா அதுல இருந்து நம்மளுக்கு இன்கம் வரும். அட்லீஸ்ட் ஒரு வயசானவங்க அம்மா அப்பா இருக்காங்க, ஒரு அங்க ஒரு வீ-, வீடோ ஏதோ ஒண்ணு பார்த்து அந்த தோட்டத்தை பாத்துக்கிற மாதிரி வைக்கலாம். அல்லது அந்த ஊர்லயே யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, இந்த தோட்டத்தை பாத்துக்குவாங்க. அல்லது நம்ம வேலையை முடிச்சிட்டு ஒரு ஈவினிங் டைம் போய் பார்க்கலாம், அல்லது வாரத்துல ஒரு நாள் போய் பார்க்கலாம். அந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணி வாங்குங்க. நீங்க டவுன்ல இருக்கீங்க அதனால எங்களுக்கு வில்லேஜ் சைடு வாங்கி நாங்க என்ன செய்ய போறோம்னு நினைக்காதீங்க. அது உங்களுக்கு இந்த லோனை கட்டுனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய சொத்து. அதுக்கு தென்னை மரம் வளர்ந்து அது பயிர், உங்களுக்கு பயிர் என்ன சொல்றது, அதை தென்னை மரம் ஆஹ் பலன் தர ஆரம்பிச்சிருச்சுன்னா அது லைஃப் லாங் பலன் தரும்ல.
பலன் பலன்.
அதை வந்து வாழ்நாள் பூரா வச்சுக்கலாம். அதுக்கு இடையில ஊடு பயிர் போட்டுக்கலாம். நம்மளுக்கு நிறைய அதுல சோர்ஸ் இருக்கு. லேண்ட் வேல்யூ அதிகமாயிட்டே போகுது, இன்க்ரீஸ் ஆகும் லேண்டு. அப்ப ஏதோ ஒரு தேவைக்கு கொடுக்கலாம், அல்லது அதை அந்த இன்கம்மை வச்சு இன்னொரு இடத்துல இன்னும் கொஞ்சம் லேண்ட் வாங்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம லைஃப்ல முன்னுக்கு வரணும். Step by step step by ஸ்டெப்பா தான் நம்ம முன்னேற முடியும். அந்த மாதிரி நீங்க அதுக்கான முயற்சியை எடுக்கணும். அட்லீஸ்ட் நான் இங்க வந்து பேசுனதுக்காக ஒரு அஞ்சு பேர் வாங்கினீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். பத்து பேர் வாங்கினா இன்னும் சந்தோஷப்படுவேன். ஏன்னா மத்த எதுக்காக
வாங்குறீங்களாப்பா? வாங்குறீங்களா?
ஆஹ் இல்ல நான் மத்த எதுக்குமே பணம் தர்றதில்ல. ஆனா அந்த லேண்ட் பர்ச்சேஸ் ஸ்கீமுக்கு நம்மளுக்கு நிறைய பணம் தராங்க. கோடி கோடியா பணம் தர்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஒன்லி எஸ்சி அல்லது எஸ்டி ரெண்டு பேர் மேக்சிமம் சப்சிடி அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு லேண்டோ நீங்க அதை பேசி என்கிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன் உங்களுக்கு. நீங்க பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கினா அஞ்சு லட்ச ரூபாய் சப்சிடி, அஞ்சு லட்ச ரூபாய் நீங்க கட்டினா போதும்.
இதை விட என்ன வேணுமா?
பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீங்க லேண்ட் வாங்கினா அஞ்சு லட்ச ரூபாய் நாங்க கொடுத்துருவோம், பத்து லட்ச ரூபாய் லோன் போட்டுக்கலாம். அந்த மாதிரி வசதி இருக்கு.
வட்டியும் அவங்களே கட்டிடுறாங்க, ஆறு பயிர் நம்ம காசு
ஆறு பர்சன்ட் வட்டியும் நாங்களே கொடுத்துருவோம். நீங்க ஒழுங்கா அந்த என்ன அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் நம்மளுக்கு இருக்கும். நீங்க எங்கேயாவது வேலை செஞ்சு ஒருத்தர் வாரத்துல ஒரு நாள் போய் தோட்டத்தை பாத்துக்கிற மாதிரி இருக்கும். மற்ற நேரம் ரெகுலரா நீங்க செய்யற வேலையை செஞ்சுட்டு இது ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி நினைச்சுக்கிட்டு நீங்க அதுல இன்வெஸ்ட் பண்ணணும். பண்ணீங்கன்னா லோனையும் கரெக்டா நம்மளுக்கு கட்ட முடியும். அதுல வர வருமானத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு உங்க பேர்ல ஒரு லேண்டு ஒரு சொத்து இருக்கும். இத வீடு இருக்கு, வீடு வீடு கட்டுற இடத்துக்கு பணம் லோன் தரமாட்டோம். ஒன்லி விவசாய நிலம், விவசாய நிலம் மட்டும்தான் இதுக்கு வாங்க முடியும்.
காலி நிலத்தை வாங்குறோம், நிலம் வாங்குறது.
இதுதான் இப்போதைக்கு உள்ள ஸ்கீமு. இந்த லேண்ட் பர்ச்சேஸ் ஸ்கீமுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. அடுத்தது வந்து பத்து லட்ச ரூபாய், இப்போ முப்பது பர்சன்ட் இருந்தது முப்பத்தஞ்சு பர்சன்ட் சப்சிடி கொடுக்குறாங்க. இந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் சப்சிடினா பத்து லட்ச ரூபாய் நீங்க லோன் வாங்குனீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபாய் திருப்பி கட்ட வேண்டாம். மீதி ஆறரை லட்ச ரூபாய் மட்டும்தான் நீங்க திருப்பி கட்டுற மாதிரி இருக்கும். இதுக்கு நீங்க என்ன பிளான் பண்ணி வாங்கிட்டாலும் சரி. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நல்ல ப்ராஜெக்டா இருக்கணும், நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ற மாதிரி இருக்கணும், நீங்க அந்த பத்து லட்ச ரூபாய் வாங்கினா ஒரு நாலு பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நல்ல ப்ராஜெக்டா செலக்ட் பண்ணி, முதல்லலாம் அப்ளிகேஷன் போட்டா ஆன்லைன்ல எடுப்போம், இன்டர்வியூ வைப்போம், பேங்க் ஃபார்வர்ட் பண்ணுவோம், பேங்க்ல சாங்ஷன் பண்ணா லோன் கொடுத்தோம். அப்படிதான் கொடுத்தோம். இனிமேல் அப்படி இல்லை. அப்ளிகேஷன் பத்து அப்ளிகேஷன் போட்டாலும் பத்தையும் எடுத்து அதை போய் இன்ஸ்பெக்ஷன் பார்த்து இவங்க நல்லா பண்ணுவாங்களா, சக்சஸ்ஃபுல்லா பண்ணுவாங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் லோன் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால இந்த லேண்ட் பர்ச்சேஸ் ஸ்கீம் தான் ஈஸியா வாங்குற ஒரு ஸ்கீமா இருக்கு. இதுக்கு நீங்க எல்லாரும் முயற்சி பண்ணி வாங்கணும்னு தான் நான் வந்து இந்த நே இன்னைக்கு இவ்வளோ அவசரத்துலயும் இவ்வளோ அறிபறிலையும் நான் இங்க வரேன் அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் இதுதான். இப்போ எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இந்த மூணு மாசம் கேப்ல யாராவது லேண்ட் விற்கிறாங்களா வில்லேஜ் சைடு எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்க கேதர் பண்ணி வச்சுக்கலாம். வில்லங்கம் இருக்கா, என்னென்ன செய்யணுங்கிறத நான் என்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா நான் எல்லாமே சொல்லி தந்துடுவேன். அந்த மாதிரி பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பணத்தை வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். சரியா? இது செய்வீங்கன்னு நான் நம்புறேன். அட்லீஸ்ட் பேசுனதுக்கு ஒரு ஒருத்தராவது வாங்குனீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
நீங்களும் வரணும்.
முயற்சி பண்ணுங்க,
எல்லாரும் முயற்சி பண்ணுங்க.
வாங்க, நாங்க வாங்க, ஹெல்ப் பண்றோம்.
எல்லாரும் முயற்சி பண்ணுங்க.
வீடு தேடி நாங்களே ஹெல்ப் பண்ணோம், அவங்களோட சேர்ந்து
நாங்களும் உங்க கூட சேர்ந்து ஹெல்ப் பண்றோம்.
ஏதாவது சக்சஸ்ஃபுல்லா நீங்க பத்து முப்பது பேர் வந்தாலும் நான் வாங்கி கொடுத்துட்றேன். ஏன்னா பணம் வந்து பணம் வந்து தர்றதுக்கு ரெடியா இருக்காங்க, நம்ம தான் வாங்க மாட்டேங்கிறோம்.
வீடு வந்து
இப்ப நான் போய் ஒரு இடத்துல லேண்டை தேடி கண்டுபிடிச்சு உங்களுக்கு வாங்கி தர மாதிரி நிலைமை இல்லை. ஒரு நாளைக்கு நூறு மீட்டிங் இருக்கும், நூறு வேலையை சொல்லுவாங்க, நம்மளால நகரவே முடியாது. அதனால நீங்க உங்களுக்கு உங்களுக்கு வசதியான உங்களுக்கு பொருத்தமான இடத்துல நீங்க கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்குள்ள இருக்கணும். நீங்க எங்க வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்க கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்குள்ள எங்க வேணாலும் நீங்க நிலம் வாங்கிக்கலாம்.
மாவட்டத்துக்குள்ள
கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டை தாண்டி தான் போகக்கூடாது. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்குள்ள எந்த இடத்துல வேணாலும் நீங்க நிலம் வாங்கிக்கலாம். வாங் வாங்கணுங்கிற எண்ணத்தோட நீங்க எல்லாத்தையும் விசாரிச்சு பாருங்க. கண்டிப்பா கிடைக்கும்னு நான் நம்புறேன். நம்பிக்கையோட என்னோட இதை முடிச்சுக்கிறேன். நன்றி.
மேடம் ஒரு வரப்பிரசாதமா நமக்கு ஒரு தீப திட்டத்தை சொல்லியிருக்காங்க. நம்ம நம்ம தேடி நிலம் வாங்குறதுக்கு
ஆ லோனை நானே வாங்கி
லோனும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. வேற அதை விட நமக்கு என்ன வட்டியும் அவங்க கட்டுறாங்க, பாதி வட்டி முக்கால் வட்டி அவங்களே கட்டிடுறாங்க. நம்ம நிச்சயமா செய்யணும். இந்த பயிற்சி வந்த நோக்கம் நமக்கு நிறைவேறும். அதனால நம்ம டெப்டி கலெக்டர் மகேஸ்வரி மேடம் வந்து உங்களுக்கு நல்ல கருத்துலாம் சொல்லியிருக்காங்களே, மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நேற்று சதீஷ் ஜோதி அம்மாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கலப்பரா சசிகுமார் எல்லாம் தள்ள பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அட்டை வாங்குறவங்க லைனா நிக்க வச்சு.
ஆ ஒரு அட்டை வாங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. அட்டை வாங்கினவங்களோ அட்டை வாங்க மட்டும் வாங்க. அட்டை பேக்கோட வாங்க, எல்லாரும் பேக்கோட பேக்கோட எடுத்துக்கோங்க. தேவையில்லை அட்டையோட தேவையில்லை.